இந்த சம்பவம் நடந்து 5 நாள் 6 நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. நீங்கள் யாரை கேட்டீங்கன்னாலும் நான் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தில் இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு 50 பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட் தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணியிருப்பாரு, இப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய பொதுமக்களுடைய கருத்து விஜய் மேலே நான் அறிந்த வரையில் கடந்த இந்த சனிக்கிழமை நடந்தது, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இன்னைக்கு காலையில் கூட பேசணும். இந்த 4 நாட்களில் குறைஞ்சது ஒரு 50 பேருக்கு மேலேயே பேசியிருப்பேன். அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை.
விஜய் மேல ஒரு அனுதாபம் அப்படியே கிரியேட் ஆயிருச்சுங்க.
மொள்ள நல்லாவே ஆயிடுச்சுங்க. அதாங்க இதுல இருக்க சிக்கல்.
ஆயிருச்சு. அதான்
இந்த இடத்துல வந்து திமுக தோத்து போய் நிக்குது. இந்த இஷ்யூ விஜயோட செல்வாக்க சிறிதளவும் குறைக்கவில்லை. மாறாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்குது. திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று விஜயோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் 90% மேல, 99% மேல நம்புறாங்க.
பாதிக்கப்பட்டவங்களும் அதான் சொல்றாங்க.
அதுதான் கொடுமை. பாதிக்கப்பட்ட
அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களே வந்து அரசின் மீது தான் தவறு அப்படின்னு சொல்லி தொலைகிறாங்க.
அந்த உயிர்களை பலி கொடுத்தவங்கள ஒரு குடும்பம் கூட விஜயை குறை சொல்லலை, அரசாங்கத்தை தான் குறை சொல்லு. அப்ப இந்த நிலைமையை எப்படி திமுக சமாளிக்க போகுது?